வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம PERCENTAGE சதவீதம் சார்ந்த கணக்குகளை பார்க்க போகிறோம். சதவீதத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி சிம்பிளிஃபிகேஷன் வீடியோஸ் போட்டிருக்கோம் நம்ம சேனலில், அதை போய் பாருங்கள். அது ரொம்ப பேசிக்கான விஷயம். அது தெரிஞ்சால் தான் நம்ம எப்படி எப்படி அடிக்கலாம், இப்போ ஏதாச்சும் ஒரு நம்பர் கொடுத்து அடிக்க சொன்னாலோ பெருக்க சொன்னாலோ எப்படி பண்ணலான்றது அந்த சிம்பிளிஃபிகேஷனில் தான் பேசிக் அடங்கியிருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு அதை பாருங்கள், அதை பார்த்துட்டு இதை பாருங்கள். வர ஞாயிற்றுக்கிழமை, வர சண்டே வந்து வர ஞாயிறு இந்த PERCENTAGEக்கும் சதவீதத்துக்குமான டெஸ்ட்டு நடக்க போது. ஃப்ரீ டெஸ்ட் தான், எல்லாரும் அட்டன் பண்ணுங்கள். தமிழ் டெஸ்ட் எப்படி ஆர்வமாக அட்டன் பண்ணீங்களோ அதே மாதிரி மேக்ஸ் டெஸ்ட்டும் அட்டன் பண்ணுங்கள். நிறைய பேர் மேக்ஸ் எனக்கு வராது, கஷ்டம், நான் போட மாட்டேன்னு நிறைய பேர் விட்டுறாதீங்க. மேக்ஸ் ஒரு ஸ்கோரிங் சப்ஜெக்ட். நம்ம Group 4 எடுத்துக்கிட்டோம்னா தமிழும் மேக்ஸும் தான் ஸ்கோரிங் சப்ஜெக்ட். ஓகேங்களா? இதில் ஒரு 100 125 மார்க் இதிலே நீங்கள் ஸ்கோர் பண்ணி ஒரு 120 நீங்கள் டச் பண்ணிட்டீங்கனாலே போதும், கண்டிப்பாக போஸ்டிங் வாங்குறது நிச்சயம். ஏன்னா ஜிஎஸ் அவ்வளோ என்ன சொல்கிறது, எல்லாரும் எவ்வளோ வாங்குவாங்களோ ஒரு 4-5 மார்க் கூட குறைய தான் வாங்குவாங்க எல்லாரும். ஸோ இதில் நீங்கள் ஸ்கோர் பண்ணால் மட்டும்தான் உங்களால் போஸ்டிங் வாங்க முடியும். ஸோ மேக்ஸை கஷ்டம்னு சொல்லி விட்டுறாதீங்க. கஷ்டம்லாம் இல்லை, மேக்ஸ் ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் தான். மேக்ஸ் ஜஸ்ட் ப்ராக்டிஸ் மட்டும் ரெகுலராக இருந்தால் போதும். இப்போ நம்ம இந்த சதவீதத்தை எப்படி பார்க்க போகிறோம்? இதுக்கு முன்னாடி சிம்பிளிஃபிகேஷன் எடுத்துக்கிட்டோம்னா, சுருக்குதல் எடுத்துக்கிட்டோம்னா வெறும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் மட்டும் பார்த்தோம். ஏன்னா அதுக்கு புக் சோர்ஸ் பெருசாக இல்லை. ஆனால் இந்த சதவீதத்தை எடுத்துக்கிட்டோம்னா புக் சோர்ஸ் நிறைய இருக்குது. ஓகேங்களா? புக் சோர்ஸை பொறுத்த வரைக்கும் என்னென்னா 7th புக்கில் இருக்குது, அடுத்ததாக 8th புக்கில் இருக்குது. ஓகேங்களா? 8th school book, 7th school book, இதுலேயே நமக்கு போதுமான அளவுக்கு டேட்டாஸ் இருக்குது. போதுமான அளவுக்கு கொஸ்டின் கேட்குற அளவுக்கு, நம்ம TNPSC standard question கேட்குற அளவுக்கு இந்த 7வது 8வது புத்தகத்திலேயே நிறைய கேள்விகள் இருக்குது. இதிலிருந்தும் கேள்விகள் நிறைய முறை வந்திருக்கு. ஸோ இதை நம்ம பார்க்க வேண்டியது கட்டாயம். இந்த சதவீதத்தை எடுத்துக்கிட்டோன்னா நம்ம புக் சோர்ஸையும் படிக்கணும், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினையும் பார்க்கணும். ஓகேங்களா? இது மொத்தத்தையும் பார்த்தா தான் இந்த டாப்பிக்கை நம்மளால் கவர் பண்ண முடியும். இதுக்கான புக்கில் எங்கெங்கே இருக்கோ அதெல்லாம் கட் பண்ணி பிடிஎஃபாக நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு அந்த பிடிஎஃப் Telegram channel, நம்ம Telegram சேனலில் அப்லோட் பண்ணப்பட்டிருக்கும். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கிளாரிஃபை பண்ணிக்கோங்க ஈஸியாக. ஓகேங்களா? கிளாஸு புக்கை சார்ந்தும் நடக்கும் போது, அடுத்ததாக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை சார்ந்தும் கிளாஸ் நடக்க போகுது. ஏன்னா புக்ஸை மட்டுமே படிக்கக்கூடாது, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை மட்டுமே பார்க்கக்கூடாது. இந்த டாப்பிக்கு PERCENTAGE சதவீதத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டுத்தையுமே பார்க்க வேண்டியது கட்டாயம். ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா புக் சோர்ஸையும் பார்க்க போகிறோம், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினையும் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதை பார்த்தோங்களா? அடுத்து பேசிக்கான சில விஷயங்கள் இருக்குது. ஓகேங்களா? பேசிக்கான சில விஷயங்கள் இருக்குது, அதை பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு PERCENTAGE சதவீதம்னா என்ன நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த சிம்பிள் போட்டால் சதவீதம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. ஆனால் அது கிடையாது. PERCENTAGE அதை குறிக்கிற ஒரு சிம்பிள் தான் இது. PERCENTAGE இதில் சென்ட்டுன்னு வருதுங்களா? இந்த சென்ட்டுன்றது எதை குறிக்கிறதுனா சென்டம். சென்டம்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், 100. நம்ம ஏதாச்சும் ஒரு சப்ஜெக்டில் சென்டம் எடுத்தோம்லாம் கேட்போம்ல ஸ்கூலில், அதுதான் 100க்கு 100 வாங்கினா சென்டம். இந்த PERCENTAGE எதை அடிப்படையாக வச்சிருக்குன்னா இந்த சென்ட், அதாவது வந்து சென்டம் 100 தான் வச்சு அடிப்படையாக இருக்குது. நம்ம ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்கினாலும் சரி, இல்லை பேசிக்காக நீங்கள் ஒரு 10th mark கூட எடுத்துக்கோங்க, எவ்வளோ PERCENTAGE பண்ண நிறைய பேர் கேட்போம், இல்லாட்டி எவ்வளோ மார்க்குப்பான்னு கேட்போம், இல்லை எவ்வளோ PERCENTAGEன்னு கேட்போம். அப்போ அந்த PERCENTAGE எதை பேஸ் பண்ணி அடிப்படையாக வச்சு கேட்கப்படுதுன்னா, ஒரு பையன் 400 மார்க் வாங்குறான்னா 500க்கு 400 வாங்குறான்னு வச்சுக்கோங்க.
அவனை எவ்வளோ PERCENTAGE போவாங்கிறான்னா அவன் எதை பேஸ் பண்ணி சொல்லுவானா, இந்த 100% எவ்வளோ, நான் 80%, நான் 75%னு எதை பேஸ் பண்ணி சொல்லுவானா, இந்த 100 பேஸ் பண்ணி தான் சொல்லுவான். ஓகேங்களா? அந்த 100 பேஸ் பண்ணி தான் PERCENTAGE அமையும். எந்த எவ்வளோ பெரிய வேல்யூவாக இருக்கட்டும், கோடியில் இருக்கட்டும், லட்சங்கள் இருக்கட்டும், பர்சன்டேஜ்னு கேட்டால் 100க்கு ஈக்குவேட் பண்ணி தான் நீங்கள் சொல்லணும். ஓகேங்களா? PERCENTAGE என்பது சென்ட் அப்படின்றது 100ஐ குறிக்கும். ஸோ 100 பேஸ் பண்ணி தான் எந்த வேல்யூ போட்டாலும் PERCENTAGE சதவீதத்தில் 100க்கு தான் நீங்கள் ஈக்குவேட் பண்ணணும். ஓகேங்களா? இதுதான் பேசிக். அதுக்கு அடுத்ததாக இன்னொரு சின்ன சின்ன கணக்குகளை பார்ப்போம். ரொம்ப எளிமையான கணக்குகள் ஒன்றும் இல்லை. ஃபஸ்ட்டு ஒரு சதவீதத்தை கொடுக்குறாங்க, 75 இல்லை பின்னத்தை கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். 3/4 அப்படின்னு ஒரு பின்னத்தை உங்களை சதவீதமாக மாற்ற சொல்கிறாங்க. ஓகேங்களா? இது முக்கால். நமக்கு பார்க்கும்போது என்ன தெரியுது? முக்கால் 3/4னா முக்கால், 1/2னா அரை. நமக்கு பேசிக் இதெல்லாம் தெரியும். இப்போ இந்த முக்கால் 3/4ன்னு இருக்குது. இதை என்ன சொல்கிறாங்கன்னா எனக்கு பர்சன்டேஜாக மாற்றுங்க அப்படின்னு சில எக்ஸாம்ஸில் கேட்டிருக்காங்க, TNPSC எக்ஸாம்ஸ்லேயே. இப்போது சதவீதமாக மாற்ற சொல்கிறாங்கன்னா என்ன பண்ணணும்னா, பர்சன்டேஜாக மாற்ற சொல்கிறாங்கன்னா இது மாதிரி ஒரு பின்னத்தை கொடுத்துட்டு சதவீதமாக மாற்ற சொல்கிறாங்கன்னா 100ஆல் பெருக்கணும். என்ன பண்ணணும்? 100ஆல் பெருக்கணும். இதுதான் ரெண்டு பேசிக் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு பேசிக் இதுதான். ஒரு பின்னத்தை கொடுத்துட்டு சதவீதமாக மாற்ற சொன்னால் 100ஆல் பெருக்கணும். இப்போ பாருங்கள், ரெண்டாவது வாய்ப்பாட்டில் அடிங்க, 2 2 4, 50 2 100, திரும்பி 1 2 2 25 2 50. அப்போ பாருங்கள், 3 25 ரெண்டுத்தையும் பெருக்குனா 75%. இது மாதிரி ஒரு பின்னத்தை கொடுத்துட்டு சதவீதத்தில் மாற்ற சொன்னால் 100ஆல் பெருக்கணும். ஓகேங்களா? இது ஃபஸ்ட்டு. அதுவே ஒரு சதவீதத்தை கொடுத்துட்டாங்க. இப்போ இதே கணக்கே போடுவோம். இதே சதவீதத்தை கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. சதவீதத்தையே கொடுத்துட்டாங்க, இந்த 75%மே கொடுத்துட்டாங்க. இந்த சதவீதத்தை பின்னமாக மாற்ற சொல்கிறாங்க. பின்னத்தில் மாற்றி எழுத சொல்கிறாங்க, ஃப்ராக்ஷனில் மாற்றி எழுத சொல்கிறாங்க. என்ன பண்ணணும்னா முன்னாடி 100ஆல் பெருக்கணும், இப்போ 100ஆல் வகுக்கணும். ஓகேங்களா? ஒரு பின்னத்தை கொடுத்துட்டு சதவீதமாக மாற்ற சொன்னால் 100ஆல் பெருக்கணும். ஓகேங்களா? இன்ட்டு 100. அதுவே ஒரு PERCENTAGE 75%னு கொடுத்துட்டு அதை பின்னமாக மாற்ற சொல்கிறாங்கன்னா நீங்கள் வகுக்கணும். இதை வகுங்க பார்க்கலாம். 3 25 75, 4 25 100 வந்துச்சுங்களா? முன்னாடி போட்ட அதே பின்னம். ஓகேங்களா? பர்சன்டேஜை பின்னமாக மாற்றணும்னா 100ஆல் வகுக்கணும். என்ன பண்ணணும்? 100ஆல் வகுக்கணும். அதுவே பர்சன்டேஜை பின்னமாக மாற்றுறதுக்கு இதை பார்த்தோங்களா, அதே பின்னத்தை சதவீதமாக மாற்றணும்னா 100ஆல் பெருக்கணும். இதுதான் ரெண்டு பேசிக் விஷயம் நம்ம சம் போகிறதுக்கு முன்னாடி பார்க்க வேண்டிய மிக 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 முக்கியமான விஷயம் இதுதான். நல்லா புரியும்னு நினைக்கிறவங்களுக்கு. அடுத்ததாக சம்ஸ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இல்லாமல் நம்ம புக் சோர்ஸையும் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடிலாம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் மட்டும் பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் இப்போது புக் சோர்ஸை பார்க்க போகிறோம். நிறைய பேர் தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் கொஸ்டின் கேட்குறீங்க. அதனால் இங்கிலீஷ் தமிழ் ரெண்டுலேயுமே கவர் ஆகிற மாதிரி கொஸ்டின் எடுத்து வச்சிருக்கோம் பாருங்கள். எக்ஸாம்பிள் 2.7 எடுத்துக்காட்டு 2.7. இது புத்தகத்து கணக்கு, 7ஆம் வகுப்பு புத்தகம். 7ஆம் வகுப்பில் மூன்றாம் பருவம் 7th third டேர்மில் இருக்கிற PERCENTAGE சதவீதத்தில் இருக்கிற கணக்கு. ஓர் அரசு உயர்நிலைப் பள்ளியை சேர்ந்த 75 மாணவர்களுள் 75 மாணவர்கள் 10ஆம் வகுப்பு தேர்வில் பங்கு பெற்றனர். மொத்தமாக 75 மாணவர்கள் பங்கு பெற்றனர். அதில் 72 பேர் தேர்வில் தேர்ச்சி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. ஒரு ஸ்கூலில் 10th standard exam நடக்குது. அதில் 75 பேரில் 72 பேர் பாஸ் பண்ணுறாங்க. எனில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களின் சதவீதத்தை காணவும்.
அப்போது தேர்ச்சி பெற்ற மாணவர்களோட சதவீதம் என்னன்னு கேட்குறாங்க. இங்கிலீஷில் பாருங்கள், 75 students from a government high school appeared for SSLC examination. 72 of them are declared pass in the examination. Find the percentage of student passed. ஸ்கூலில் 72 பேர் 10th exam எழுதுறாங்க, அதில் 72 பேர் பாஸ் ஆகுறாங்க. அப்போது இதுலேருந்து நமக்கு என்ன தெரியும்னா 3 பேர் ஃபெயில் ஆயிருக்காங்க. ஓகேங்களா? 72 பேர் பாஸ் ஆயிருக்காங்க. இப்போ பாஸ் ஆனவங்களோட PERCENTAGE என்னன்னு கேட்டிருக்காங்க. இல்லை பாஸ் ஆனவங்களோட PERCENTAGE என்னன்னு கேட்டிருக்காங்க. பாருங்கள், இப்படி கொடுத்தா என்ன பண்ணோன்னா மொத்தமாக எத்தனை பேர் பாஸ் ஆயிருக்காங்க, இவங்க பாஸ் ஆனவங்க PERCENTAGE தான் கேட்டிருக்காங்க. அதனால் அதை மேலே போட்டுக்கணும். ஓகேங்களா? பாஸ் ஆனவங்களோட PERCENTAGE கேட்டிருக்காங்க, அதை மேலே போட்டுட்டு மொத்த மாணவர்கள் எவ்வளோ பேர் இந்த எக்ஸாம் எழுதுனாங்க அதை கீழே போடணும். ஓகேங்களா? அதை கீழே போட்டு இப்போ பின்னத்தில் இருக்குது, பின்னத்தை சதவீதமாக நம்ம மாற்ற போகிறோம். கொஸ்டினில் சதவீதம் கேட்டிருக்காங்க, சதவீதமாக மாற்றணும்னா என்ன பண்ணணும், 100ஆல் பெருக்கணும். ஸோ நான் 100ஆல் பெருக்க போகிறேன். இப்போ 72 பேர் பாஸ் ஆகிருக்காங்க, மொத்த மாணவர்கள் 75 பேர். இதை நான் PERCENTAGE சதவீதத்துக்கு மாற்றணும், அதனால் 100ஆல் பெருக்கியிருக்கேன். புரியுதுங்களா? இப்போ இதை கேன்சல் பண்ணலாம் வாங்க. 3 25 75, 4 25 100. இப்போ திரும்ப இந்த 3 72ஆல் அடிப்போம். 2 3 6, பேலன்ஸ் 1, 4 3 12. அப்போ மிச்சம் 24 × 4 இருக்குது. 24 × 4 பெருக்கணும்னா 4 4 16, பேலன்ஸ் 1, 2 4 8, 96. அப்போது பாஸ் ஆனவர்களோட தேர்ச்சி பெற்ற மாணவர்களோட சதவீதம் எவ்வளோனா 96%. புரியுதுங்களா? 96%. இதுவே ஃபெயில் ஆனவங்களோட PERCENTAGE கேட்டால் என்ன பண்ணுவீங்க? இப்போ சப்போஸ் PERCENTAGE இப்போ பாஸ் ஆனவங்களோட PERCENTAGE கேட்டாங்க, இதுவே ஃபெயில் ஆனவங்களோட PERCENTAGE கேட்டால் என்ன பண்ணுறது? நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி எத்தனை பேர் ஃபெயில் ஆயிருக்காங்க? 3 பேர் ஃபெயில் ஆயிருக்காங்க. ஸோ 3 டிவைடட் பை மொத்த மாணவர்கள் எவ்வளவு? 75. என்ன பண்ண போகிறோம்? சதவீதமாக மாற்ற போகிறோம். அப்போ 100ஆல் பெருக்கிறோம். ஓகேங்களா? பாஸ் ஆனவங்க கேட்டதால் 72ன்னு போட்டோம். சப்போஸ் ஃபெயில் ஆனவங்க கேட்டால், ஃபெயில் ஆனவங்களை பற்றி கேட்டால் இந்த 3 போட்டு ஆன்சர் கண்டுபிடிச்சா வந்துடும். பாருங்கள், இப்போது 75 அடிக்கலாங்களா? 3 75 25 75 4 25 100. இப்போ 3க்கு 3 கேன்சல், 4%. நம்ம பாஸ் ஆனவங்களோட PERCENTAGE எவ்வளோன்னு கண்டுபிடிச்சோம்? 96%. ஃபெயில் ஆனவங்களோட சதவீதம் 4%. 2 கூட்டினா 100% வருதுங்களா? 100% வருதுங்களா? அப்போ நம்ம கண்டுபிடிச்ச ஆன்சர் கரெக்ட். ஓகேங்களா? பாஸ் ஆனவங்களோட சதவீதம் கேட்டாலும் நம்ம ஆன்சர் பண்ணணும். ஃபெயில் ஆனவங்களோட PERCENTAGE கொஸ்டின் என்ன வேணாலும் கேட்கட்டும், நமக்கு ஜஸ்ட் புரிதல் இருந்தால் போதும். இந்த டாப்பிக்கை பற்றினா கிளியரான ஐடியா இருந்தால் போதும். என்ன கொஸ்டின்னா கேட்டு போட்டோம் நம்மளால் ஈஸியாக சால்வ் பண்ண முடியும். இந்த கொஸ்டின் பாருங்கள், அவங்க கேட்ட மாதிரி சால்வ் பண்ணிட்டோம். அடுத்த கணக்கு பாருங்கள். இதுவும் ஒரு எடுத்துக்காட்டு சம், எடுத்துக்காட்டு சம் தான். எடுத்துக்காட்டு 2.9. ஒரு பள்ளியில் 560 மாணவர்கள் உள்ளனர். அதில் 320 பேர் சிறுவர்கள் எனில் அந்த பள்ளியில் உள்ள சிறுமிகள் சதவீதத்தை கண்டறியும். இப்போ பாருங்க, நம்ம லாஸ்ட்டாக ஃபெயில் ஆனவங்களோட PERCENTAGE கண்டுபிடிச்சோம்ல, அதே மாதிரி இப்போ இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா மாணவர்கள் சிறுவர்களோட எண்ணிக்கையை கொடுத்துட்டு சிறுமிகளோட எண்ணிக்கை கேட்டிருக்காங்க. இங்கிலீஷில் பாருங்க, there are 560 students in a school. Out of 560 students 320 are boys. Find the percentage of girls in that school. ஓகேங்களா? மொத்தமாக 560 மாணவர்கள் படிக்கிறாங்க. அதில் 320 பேர் சிறுவர்கள். ஓகேங்களா? 320 பேர் சிறுவர்கள், பாய்ஸ்னு வச்சுப்போம் நம்ம சிம்பிளாக பாய்ஸ். ஓகேங்களா? இப்போ கேர்ள்ஸோட PERCENTAGE கேட்டிருக்காங்க, எண்ணிக்கை கேட்கல. ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணோம், மொத்த மாணவர்கள்லேருந்து இந்த பாய்ஸோட கவுண்ட்டை குறைச்சோன்னா நமக்கு கேர்ள்ஸோட எண்ணிக்கை தெரிஞ்சிடும். அந்த எண்ணிக்கையை வச்சு நம்ம மொத்த மாணவர்களோட எண்ணிக்கையை வகுத்து 100ஆல் பெருக்கணும்னா ஆன்சர் கிடைச்சது. இதுதான் சிம்பிள் லாஜிக். பாருங்கள், 0ல் 0, 0ல் 0 போயிடுச்சு. அடுத்து 6ல் 2 போனால் 4, 5ல் 3 போனால் 2. அப்போ சிறுமிகளோட எண்ணிக்கை எவ்வளோனா 240. ஓகேங்களா? 240. மொத்த மாணவர்களோட எண்ணிக்கை 560. இப்போ நம்ம யாரோட PERCENTAGE கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்கன்னா பள்ளியில் உள்ள சிறுமிகளின் சதவீதம். ஸோ என்ன பண்ண போகிறோம், சிறுமிகள் மொத்தம் எவ்வளோ பேர்னு கண்டுபிடிச்சிட்டோம். மொத்த மாணவர்களை கீழே போட்டோம், 100ஆல் பெருக்க போகிறோம். இந்த மாதிரி பின்னத்துலேருந்து சதவீதமாக மாற்றோம்னா 100ஆல் பெருக்கணும். இது பேசிக். அந்த பேசிக் தெரிஞ்சால் தான் இங்கே நமக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ இதை நம்ம கேன்சல் பண்ணி போட்டோம்னா ஆன்சர் வந்துடும். இதுக்கு முன்னாடி நம்ம அந்த ஃபெயில் ஆனவங்களை கண்டுபிடிச்சோம்ல, அதே கான்செப்ட் தான் இது. இப்போது சிறுவர்கள் கொடுத்துட்டாங்க, சிறுமிகளை கண்டுபிடிச்சோம் எவ்வளோ பேர்னு 240 பேர்னு கிடைச்சாங்க. இப்போ அதை நம்ம சப்ஸ்டியூட் பண்ணி ஆன்சர் போடுவோம். கேன்சல் பண்ணலாங்களா? ஒரு 0க்கு ஒரு 0 கேன்சல். அடுத்ததாக பாருங்கள் எப்படி அடிக்கலாம், 12 2 24. ரெண்டாவது வாய்ப்பாடுலேயே அடிக்க உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தால் ரெண்டாவது வாய்ப்பாடுலையும் மூணாவது வாய்ப்பாடுலையும் சிம்பிளாக ஸ்டார்ட் பண்ணுங்க. பாருங்கள், 12 2 24, 28 2 56. திரும்ப அடிக்கிறேன், 6 2 12, 14 2 28. திரும்ப அடிக்கிறேன், 3 2 6, 7 2 14. அப்போ 3 100 7. அப்போ 3 × 100 300 பை 7. ஓகேங்களா? இந்த 300 பை 7ஓட நம்ம நிறுத்திக்க கூடாது. என்ன பண்ணணும்னா இந்த 300 பை 7 மேலும் வகுக்கணும். புரியுதுங்களா? 300 பை 7 மேலும் வகுக்கலாம். 300 7ஆல் வகுத்தோன்னா, ஏன்னா நம்ம என்ன கேட்டிருக்காங்கன்னா சதவீதம் கேட்டிருக்காங்க. சதவீதம் என்பது புள்ளியில் கூட வரலாம். இப்போ 83.4, 24.5% அப்படின்னு புள்ளியில் கூட வரலாம். ஸோ நம்ம இதை கண்டுபிடிச்சாகணும். பாருங்கள், 4 7 28, பேலன்ஸ் 2 0, 2 2 2 7 14, பேலன்ஸ் 6. ஓகேங்களா? திரும்ப புள்ளி வச்சோன்னா இங்கே 60 ஆகிடும். போட்டோன்னா 8 7 56, 8 7 56, திரும்ப 4, திரும்ப 0 போட்டோன்னா 5. அப்போ 42.85ன்னு கிடச்சிருக்கு. ஓகேங்களா? நமக்கான ஆன்சர் என்னென்னா 42.885%. புள்ளிக்கு அப்புறம் நம்ம 85 95லாம் சொல்லக்கூடாது. புள்ளிக்கு அப்புறம் வர எல்லாத்தையும் என்ன சொல்லணும்னா தனித்தனியாக தான் சொல்லணும். அதன்படி நமக்கு கிடச்சிருக்கிற இந்த கேள்விக்கான ஆன்சர் என்னென்னா 42.85%. ஓகேங்களா? ஆப்ஷனில் ஒரு சில டைம் 43ன்னு கொடுத்துருப்பாங்க, ஒரு சில டைம் இதே வேல்யூவும் கொடுத்துருக்கலாம். எது உங்களுக்கு நியர்பையாக எந்த வேல்யூ இருக்கோ அந்த வேல்யூ ஆப்ஷனில் சூஸ் பண்ணுங்கள். இதே வேல்யூ தான் ஆப்ஷனில் இருக்குன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் முன்ன பின்ன கூட இருக்கலாம். இப்போ 85க்கு பதிலாக இங்கே 90ன்னு கூட இருக்கலாம். மற்ற வேல்யூலாம் ரொம்ப டிஃப்ரென்ஸில் இருக்கும். பக்கத்தில் எது இருக்கோ அதுதான் ஆன்சராக இருக்கும். ஓகேங்களா? அடுத்ததாக இந்த சம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போது நம்ம லாஸ்ட் சம் எப்படி ஃபெயில் ஆனவங்களோட சதவீதம் கண்டுபிடிச்சோமோ அதே மாதிரி தான் இந்த கொஸ்டின். இதில் இல்லாத சிறுமிகளோட சதவீதத்தை கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்த சம் பாருங்கள். இது எக்ஸசைஸ் சம். இதுக்கு முன்னாடி பார்த்தது எக்ஸாம்பிள் சம், இது எக்ஸசைஸ் சம். அன்பு ஒரு தேர்வில் 500க்கு 436 மதிப்பெண் பெற்றார் எனில் அவர் பெற்ற மதிப்பெண்களின் சதவீதம் என்ன? அதான் 10th 430 mark ஒருத்தர் எடுத்திருக்காரு. Anbu score 430 marks out of 500 in his exam. What was the percentage he scored? இப்போ அந்த 436 எவ்வளோவில் 500க்கு 436, 500க்கு 436. எவ்வளோ கண்டுபிடிக்க போகிறோம்னா 436க்கு மொத்த மார்க் எவ்வளோ அது கீழே போடலாம். இப்போ நம்ம இதை சதவீதமாக மாற்றணும், அதனால 100. இல்லை இப்போ கேன்சல் பண்ணலாங்களா? 2 0க்கு 2 0 கேன்சல். மிச்சம் என்ன இருக்குது? 436/5. இது இப்படி போட்டும் வகுக்கலாம். உங்களுக்கு ஈஸியாக அப்படியே போட்டு வகுத்தாலும் கேன்சல் பண்ணுறதுனால கேன்சல் பண்ணலாம். இப்போ பாருங்கள், 9 5 45 போயிடுமா? அப்போ 8 5 40, பேலன்ஸ் 3, பக்கத்தில் இருக்கிற நம்பர் இறக்கலாம். 7 5 35, பேலன்ஸ் 1, பாயிண்ட் வச்சுன்னா 0 2 2 5 10. அப்போ ஆன்சர் என்னென்னா 87.2%. இந்த 436 என்பது 500இல் எத்தனை சதவீதம்னா 87.2%. இந்த மாதிரி சிம்பிளான கணக்குகள் தான் கேட்கப்படும். ஒரு சில டைமில் தான் டிஃபிகல்ட்டாக கேட்பாங்க. அதுவும் உங்களுக்கு புரிதல் இருந்தால் ஈஸியாக சால்வ் பண்ணிக்கலாம். அடுத்த சம்ம பாருங்கள். இனியன் 5 டசன் முட்டைகளை, முட்டை கணக்கு இது, இதெல்லாம் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இந்த சம்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. இனியன் 5 டசன் முட்டைகளை வாங்கினார். ஒரு டசன்னா நமக்கு தெரியும், ஒரு டசன்னா எவ்வளோ? 12. ஓகேங்களா? ஒரு டசன்னா 12 எண்ணிக்கை குறிக்கும். இவர் 5 டசன் முட்டை வாங்கிக்கிறார். அப்போது 5 × 12, மொத்த முட்டை எவ்வளோ? 60 முட்டைகள். இது கொஸ்டினில் இருக்கிற டேட்டா. அடுத்ததாக அதில் 10 முட்டைகள் கெட்டுவிட்டால் 10 முட்டைகள் என்னாச்சுன்னா கெட்டு போயிடுச்சு. ஓகேங்களா? நல்ல முட்டைகளின் சதவீதத்தை காண்க. Iniyan bought 5 dozen eggs, out of that 5 dozen eggs 10 eggs are rotten. ஓகேங்களா? Express the number of good eggs as percentage. 5 dozen முட்டை வாங்குறாரு, அதில் 10 முட்டை கெட்டு போயிடுச்சு. ஓகேங்களா? மொத்த முட்டை எவ்வளோனா 5 டசனுக்கு 60 முட்டை, அதில் 10 முட்டை கெட்டு போயிடுச்சு. அப்போது நல்ல முட்டை எவ்வளோ இருக்குன்னா 60ல் 10 போயிடுச்சுன்னா, கெட்டு போன முட்டை 10 போயிடுச்சுன்னா 50 நல்ல முட்டைகள் இருக்குது. இந்த 50 நல்ல முட்டைகளோட சதவீதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போது 50 நல்ல முட்டைகள், ஸோ 50 மேலே போட்டுக்கிறோம். மொத்த முட்டைகள் எவ்வளோ? 60, அதை கீழே போட்டுக்கிறோம். இப்போ நம்ம சதவீதமாக மாற்ற போகிறோம், அதனால் 100ஆல் பெருக்க போகிறோம். பாருங்கள், ஒரு 0க்கு ஒரு 0 கேன்சல். அடுத்ததாக இதை அடிக்கலாங்களா? ரெண்டாவது டேபிள் அடிங்க. 3 2 6, 5 2 10. இதுக்கு மேலே அடிக்க முடியுமானா அடிக்க முடியாது. இப்போ என்ன பண்ணணும்? 50 5, 50 × 5 250, 250/3ன்னு கிடைக்குது. எவ்வளோ கிடைக்குது? 250/3ன்னு. இதை நம்ம இப்படியே விடக்கூடாது. என்ன பண்ணணும்னா இப்போ இதை நம்ம வகுக்கணும். 250/3 வகுக்கணும். வகுத்தா என்ன கிடைக்கும்னு பார்க்கலாம். 250/3, 250 3ஆல் வகுக்கணும். பாருங்கள், 8 3 24, பேலன்ஸ் 1 0, 3 3 9, பேலன்ஸ் 1, புள்ளி வச்சோன்னா இங்கே புள்ளி வச்சோன்னா இங்கே 0 போட்டுக்கலாம். திரும்ப 3 3 9, பேலன்ஸ் 1, திரும்ப போயிட்டே இருக்கும். அப்போ 83.33%. எவ்வளோ கிடச்சிருக்கு நமக்கு? 83.33% தான் நல்ல முட்டைகள். 100% கிட்டத்தட்ட 16.7% வந்து கெட்டுப்போன முட்டைகளோட சதவீதம். கெட்டுப்போன முட்டைகள்னு கேட்டாங்கன்னா என்ன பண்ணணும்னா, இப்போ இந்த 10 முட்டைகள் கெட்டு போச்சா, அந்த 10 முட்டைகள் டிவைடட் பை மொத்த முட்டைகளோட எண்ணிக்கை 60 இன்ட்டு 100ஆல் பெருக்கணும்னா நமக்கு கெட்டுப்போன முட்டையோட சதவீதம் கிடைக்கும். உங்களை கொஸ்டினில் நல்ல முட்டைகளோட சதவீதம் கேட்டிருக்காங்க. நல்ல முட்டைகள் 50 முட்டைகள் நல்ல முட்டைகள். ஸோ அந்த 50 நம்ம 60ஆல் வகுத்து 100ஆல் பெருக்கணும்னா இந்த சதவீதம் கிடைச்சிருக்கு. ஸோ இந்த கேள்விக்கான சரியான விடை 83.33%. ஓகேங்களா? அடுத்த கேள்வி பாருங்கள். ஒரு தேர்தலில் வேட்பாளர் ஒருவர் பெற்ற வாக்குகளின் சதவீதம் 48%. ஒரு வேட்பாளர் எலெக்ஷனில் 48% ஓட்டு வாங்குறாரு. அவர் பெற்ற வாக்குகளை பின்னமாக வெளிப்படுத்துக. கொஸ்டின் பாருங்கள், சிம்பிளாக இருக்கிற மாதிரி இருக்குது.
சிம்பிளான கொஸ்டின் தான். In an election candidate X secure 48% of vote, what fraction will represent his votes? நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம்ல, இப்போ வெறும் PERCENTAGE கொடுத்துருக்காங்க. இப்போ இது என்ன பண்ண போகிறோம்னா நம்ம பின்னமாக மாற்ற போகிறோம். ஓகேங்களா? 48 பின்னமாக மாற்றுறதுக்கு என்ன சொன்னேன்? டிவைடட் பை 100. இதுவே பின்னத்தை கொடுத்துட்டு பர்சன்டேஜில் மாற்றுறது தான். இதுக்கு முன்னாடி பார்த்த சம்ஸ் எல்லாமே எக்ஸாம்பிள் சம்மும் எக்ஸசைஸ் சம்மும். இந்த சம்மும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஆப்போசிட். இதை PERCENTAGE கொடுத்துட்டாங்க, இதை நம்ம பின்னமாக மாற்றணும். இப்போ பாருங்கள், அடிக்கலாங்களா? நாங்கள் ரெண்டாவது டேபிளில் அடிங்க சிம்பிளாக. 24 2 48, 50 2 100. திரும்ப அடித்தா 12 2 24, 25 2 100. இது 12 பை 25 இன்னும் அடிக்க முடியுமா? அடிக்க முடியாது. அப்போ எவ்வளோனா 12 பை 25. ஆன்சர் என்னென்னா 12 பை 25. ஏன்னா பின்னமாக தான் நம்ம ஆன்சர் முடிக்கணும். லாஸ்ட்டாக போட்டதெல்லாம் சதவீதம் கேட்டதால் பாயிண்ட் வந்தால் கூட நம்ம அதை கேல்குலேட் பண்ணி போடணும். இப்போ பின்னம் கேட்டிருக்கிறதால இந்த 12 பை 25 இதோடு நிறுத்திக்கலாம். இதுதான் சரியான விடை. ஓகேங்களா? அடுத்த கேள்வி, ரஞ்சித்தின் மாத வருமானம் 7500 ரூபாய். எவ்வளோ வாங்குறாரு? ரஞ்சித்தோட மாத வருமானம் 7500 ரூபாய். அதில் 25% அவர் சேமிக்கிறார். அப்போ இந்த 7500 ரூபாய் என்பது 100%. அதில் அவர் 25% சேமிக்கிறார். எனில் அவர் எவ்வளவு தொகையை சேமித்தார் என்பதை காண்க. Ranjith total income was 7500. He saved 25% of his total income. Find the amount saved by him. 7500 ரூபாய் சம்பளம் வாங்குற ரஞ்சித் என்பவர் அதில் 25% சேமிக்கிறார் எனில் அவர் செய்கிற செலவு 75%, அவரோட சேவிங்ஸ் 25%. ஓகேங்களா? இதுதான் நமக்கு கிடைச்சிருக்கிற டேட்டா. கொஸ்டினில் அவர் சேமித்த தொகை கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், எவ்வளோ சதவீதம்னா 25%. இந்த மாதிரி சதவீதம்னு வந்தாலே என்ன பண்ணோன்னா டிவைடட் பை 100. நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? தொகை கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ 25% இந்த 7500 ரூபாய் எவ்வளவு அப்படின்னு கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேங்களா? 7500 ரூபாய், இதை 7500 ரூபாயில் 25% எவ்வளோன்னு கண்டுபிடிக்க போகிறோம். இந்த மாதிரி எவ்வளோ சதவீதம்னு கேட்டிருந்தாலே கண்டுபிடிக்க போகிறனாலே டிவைடட் பை 100 தான் வரணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னொரு முறை சொல்லிடுறேன். இப்போ ஒரு தொகை கொடுத்துட்டு ஏதோ ஒரு தொகை இதை கொடுத்துட்டு இதோட PERCENTAGE, இதோட சதவீதம் எவ்வளோ, இதோட ஒரு 100 ரூபாய் கொடுத்துட்டு இதோட 10% எவ்வளோ அப்படின்னு கேட்குறாங்கன்னா என்ன பண்ணணும்னா இந்த 10% 100ஆல் வகுத்துக்கணும். ஓகேங்களா? 100 ரூபாய். இதில் நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? 10% கண்டுபிடிக்க போகிறோம்னா இதை 100ஆல் வகுத்துக்கணும். இந்த PERCENTAGE பக்கத்தில் இருந்தாலே டிவைடட் பை 100 போட்டுக்கணும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், 2 0க்கு 2 0 போயிடுச்சுன்னா 10. இப்போ 100 ரூபாயில் 10% என்பது 10 ரூபாய். ஓகேங்களா? புரிஞ்சிச்சுங்களா? இந்த மாதிரி ஒரு தொகையை கொடுத்துட்டு அதோட PERCENTAGE கேட்டாலே நீங்கள் என்ன பண்ணணும்னா டிவைடட் பை 100 போட்டுக்கணும். இதுவும் பேசிக். இப்போ இந்த கேள்விப்படி 7500 ரூபாயில் 25% எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. பர்சன்டேஜ்னாலே என்னென்னா நம்ம பின்னமாக மாற்றணும்னாலே என்ன பண்ணுவோம்னா 100ஆல் வகுத்துவோம். அதே தான் பண்ணும். ஒரு தொகையை கொடுத்துட்டு அதை என்ன பண்ண போகிறோம்னா அதுலேருந்து 25%, 35% ஒரு தொகையோட சதவீதம்னு கேட்டாலே நீங்கள் என்ன பண்ணணும்னா எவ்வளோ சதவீதம் கேட்டுக்கிறாங்களோ அதுக்கு டிவைடட் பை 100 போட்டுக்கோங்க. சிம்பிள். ஓகேங்களா? இப்போ 7500 ரூபாய் கேட்டிருக்காங்க, இதில் 25% கேட்டிருக்காங்க. 7500 ரூபாயில் 25% கேட்டிருக்காங்க. அதனால் நான் 25 பை 100 போட்டேன். இப்போ பாருங்கள், 2 0க்கு 2 0 கேன்சல். மிச்சம் என்ன இருக்குது? 25 75. இப்போ 75ன்ட்டு 25 பெருக்குனோம்னா நமக்கு ஆன்சர் கிடச்சிடும். 5 5 25, பேலன்ஸ் 2, 7 5 35, 35 ஒரு 2 37. ஓகேங்களா? 5 2 10, 0 பேலன்ஸ் 1, 7 2 14, 1 15. கூட்டலாங்களா? கூட்டினா என்ன வரும்?
5 7 8 1. அப்போ 1875 ரூபாய். இந்த 7500 ரூபாயில் 25% என்பது எவ்வளோன்னு பார்த்தோன்னா 1875 ரூபாய். ஓகேங்களா? புரிஞ்சுதுங்களா? ஒரு தொகையை கொடுத்துட்டு அதோட சதவீதம் கேட்டாலே என்ன பண்ணோன்னா எவ்வளோ சதவீதம் கேட்குறாங்களோ அதுக்கு கீழே 100 போட்டுக்கணும். ஓகேங்களா? இது ரொம்ப பேசிக்கான விஷயம்தான். அடுத்த கேள்வி பாருங்கள். அடுத்ததாக இதெல்லாம் அப்ஜெக்டிவ் டைப் கொஷின்ஸ், அதாவது சூஸ் the following மாதிரி இதிலே கொடுத்துருக்குறாங்க. அதை தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், Thendral saved 1/4 of her salary. இப்போ 4ல் ஒரு பங்கை வந்து சேர்க்குறாங்க. ஓகேங்களா? தமிழில் பாருங்கள், தென்றல் தனது வருமானத்தில் 4ல் ஒரு பங்கை சேமித்தால் அதன் சதவீதம் என்ன? Thendral save 1/4 of her salary as saving percentage. Saving percentage 4ல் எத்தனை பங்கு? ஒரு பங்கு. 4ல் ஒரு பங்கை சேமிக்கிறாங்க. அப்படி சேமித்தா அதோட சதவீதம் என்னன்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி பின்னத்தில் இருந்தாலே நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? சதவீதமாக மாற்றோம்னா இன்ட்டு 100. படிங்க பார்க்கலாம். ஒரு 4 4 25 4 100. அப்போது ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் 3 25%. புரியுதுங்களா? இதான் ரொம்ப சிம்பிள். இந்த மாதிரி கேள்விகள்லாம் எக்ஸாம்ஸில் நிறைய டைம் கேட்டிருக்காங்க. <clears throat> ரொம்ப சிம்பிளாகவும் கேள்விகள் வரும், கடினமாகவும் கேள்விகள் வரும். அதுக்காக ஈஸியாக வர கொஸ்டினாக நம்ம விட்டுறக்கூடாதுல்ல. அடுத்து பாருங்கள், Kavin scored 15 out of 25. Kavin 25க்கு 15 மதிப்பெண்களை பெற்றால் சதவீதம் என்ன? அப்போது அவர் பெற்ற மதிப்பெண் எவ்வளோ? 15. மொத்த மதிப்பெண் எவ்வளோ? 25. என்ன பண்ண போகிறோம்? பர்சன்டேஜாக மாற்ற போகிறோம். அதனால் 100. ஒரு 25 25 4 25 100 15 4 எவ்வளோ வரும்? 60. 60%. அப்போது ஆப்ஷன் ஏ 60% என்பதே இந்த கேள்விக்கான சரியான விடை. புரியுதுங்களா? அடுத்த சம் பாருங்க. இது பாருங்க, கொஞ்சம் வித்தியாசமான சம். சதவீதத்தில் கொடுத்துட்டாங்க. 0.07ஓட 7 என்பது என்னன்னு கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஃப்ராக்ஷனில் இருக்குது. இப்போ சதவீதம் கொடுத்துட்டாங்க. அப்போ என்ன பண்ண போகிறோம்? நம்ம ஃப்ராக்ஷனில் மாற்ற போகிறோம். ஓகேங்களா? சதவீதத்தில் கொடுத்துட்டாங்க, பின்னமாக மாற்ற போகிறோம். இந்த மாதிரி சதவீதத்தில் கொடுத்து பின்னமாக மாற்றினால என்ன பண்ணணும்னா டிவைடட் பை 100. இப்போ இங்கே பிரச்சனையே என்னென்னா நம்ம பார்க்குற ஆப்ஷனே இல்லை. ஓகேங்களா? என்னென்னா ஆப்ஷனே இல்லை. ஆனால் வேறு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இப்போ 10க்கு இங்கே 100 இருக்குங்களா? இங்கே 2 புள்ளி தள்ளி 100 இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இதை முழு நம்பராக மாற்றணும்னா 100ஆல் பெருக்க போகிறோம். மேலே ஒரு 100ஆல் பெருக்க போகிறோம், கீழவும் 100ஆல் பெருக்க போகிறோம். அப்படி பெருக்குனா என்ன ஆகிடும்? மேலே 7, கீழே பாருங்கள் 100 இன்ட்டு 100. அப்போ இங்கே ஒரு 2 0, இங்கே ஒரு 2 0, மொத்தமாக 4 0. அப்போ 7/10,000. அப்போ இந்த கேள்விக்கான சரியான விடை 7/10,000 என்பதே சரியான விடை. புரியுதுங்களா? இந்த 0.07 0.07 முழு நம்பராக மாற்றணும். சரி, புள்ளிக்கு அப்புறம் 2 நம்பர் இருக்கிறதால 100 போட்டுருங்க. அதுவே புள்ளிக்கு அப்புறம் ஒரே நம்பர் வெறும் 0.7 இருந்தால் 10ஆல் பெருக்கியிருந்தாலே அது 7ஆக மாறிட்டுருக்கும். ஓகேங்களா? இப்போது 2 நம்பர் இருந்ததால் 100ஆல் பெருக்கணும். அதனால் ஆன்சர் 7/10,000 மாறிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதோட நம்ம ஃபஸ்ட்டு யூனிட் ஃபஸ்ட்டு எக்ஸசைஸ் முடியுது. ஓகேங்களா? ரொம்ப பேசிக்கான கிளாஸ் தான் இதுதான். ஃபஸ்ட்டு கிளாஸ் சதவீதத்தில் ஃபஸ்ட்டு இந்த பேசிக் நம்மளுக்கு ஃபுல்லாக தெரிஞ்சால் போதும். அடுத்தடுத்த கிளாஸில் அடுத்தடுத்த எக்ஸசைஸ் பார்ப்போம். மொத்தமாக ஒரு 7-8 எக்ஸசைஸ் தான் இருக்குது. நம்ம முடிஞ்ச அளவுக்கு இன்னொரு 2 நாள்லேயே இதை முடிக்க பார்க்கலாம். இன்னொரு 2 to 3 நாள் போதும், நம்ம இந்த ஸ்கூல் புக் கண்டென்ட்டை முடிச்சிடலாம். ரொம்பலாம் இல்லை, கம்மியாக தான் இருக்குது சிலபஸ்.
ஒரு சில சம்ஸ் மட்டும்தான் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். மற்ற எல்லாமே நார்மலான சம்ஸ் தான், ஈஸியான சம்ஸ் தான். நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஒரு வியாழன் வெள்ளிக்குள்ளே வர ஃப்ரைடேக்குள்ளே இந்த PERCENTAGEல ஸ்கூல் புக் சம்மை முடிச்சுட்டு சாட்டர்டே ஃபுல்லாக நம்ம ப்ரீவியஸ் இயர் சம்ஸை பார்க்கலாம். ஓகேங்களா? இது ஸ்டார்டிங் வீடியோ தான், அதனால தான் சின்னதாக ஒரு பேசிக் புரியட்டுமே தான் இந்த வீடியோ. ஸோ பேசிக் நல்லா ஸ்ட்ராங் ஆகிட்டோன்னா நம்ம அடுத்தடுத்த கிளாஸில் போட போகிற வீடியோஸ் எல்லாம் ஈஸியாக பார்த்துடலாம். ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.